திருச்சிற்றம்பலம் கிடறினார் கூற்றை பொடி செய்த மதிலை இவை சொல்லி உலகு எழுந்து ஏத்த கடறினார் ஆவர் காற்றுளாரவர் காதலித்து கொடிரனார் கோயில் கொடிரனார் யாரும் போய் கோவனும் கொண்டு கூத்தாடும் படிரனார் போலும் பந்தனை நல்லூர் நின்றையும் பசுபதியே தேவாரம் மூன்றாம் திருமுறை திருச்சிற்றம்பலம் பாடலின் பொருள் திரு பந்தனை நல்லூர் என்ற திருத்தலத்தில் வீற்றிருந்து அருளும் பசுபதியாராகிய சிவபெருமான் காலனை உதைத்து அழித்தவர் அசுரர்களின் முப்புறங்கள் பொடியாகும்படி எரித்தவர் என்பன போன்ற புகழ் மொழிகளாகிய இவற்றை சொல்லி உலகத்தவர் மிகவும் துதிக்கும்படியாக காட்டில் உள்ளவராவர் காற்றில் எங்கும் கலந்துள்ளார் உறுதிப்பாடுடையவர் எதனாலும் குறை இல்லாதவர் கோவணம் தரித்துக் கூத்தாடும் வஞ்சகரும் ஆவார் திருச்சிற்றம்பலம்